உளவியல் சம்பந்தமாக மனநலம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய நபர்களை அழைத்து வந்து மாணவர்கள் முன்னாடி பேச வைக்கிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? மெண்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டுட்டு வந்து பேச வைக்கிறாங்க மாணவர்கள் மத்தியில் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? நான் சொல்லல, இதெல்லாம் ஒரு one time jackpot for what? எதுக்கு? உங்களை நீங்க தெரிஞ்சுக்கிடணும், உங்களுக்கு வேண்டிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? நாளை பையன் இங்க இருக்கிற யாரும் எங்க வந்துடக்கூடாது, எங்க ஏரியா பக்கம் வந்துடவே கூடாது அப்படிங்கிற ஒரே நல்ல நோக்கத்துக்காக தான் என்ன பண்றாங்க, இப்பேற்பட்ட நிகழ்ச்சிகளை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த இறைவனுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரெல்லாம் லூசு அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்க? எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்றது உண்டா? சொல்றது. யாரெல்லாம் கிறுக்கு அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்க? சொல்லிக்குவீங்களா? ஓகே. யாரெல்லாம் பைத்தியம் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை சொல்லிருக்கீங்க? எல்லாருமே. சோ இத அது ஒரு படத்துல சொல்லுவாங்களா, பாப்பா துக்கத்தை கூட எப்படி சொல்லுது, பாப்பா துக்கத்தை கூட தூக்கலா சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்கெல்லாம் பைத்தியம் தான், நான்லாம் மெண்டல் தான், நான்லாம் கிறுக்கு தான், எல்லாருமே நாங்க டெய்லி அப்படிதான் பேசிக்கிறோம் அப்படிங்கறத கூட எவ்வளவு அழகா சந்தோஷமா சொல்லி கொண்டு இருக்கிறீர்கள். அப்படிதானா? அப்ப நீங்கெல்லாம் எங்க இருக்க வேண்டிய ஆட்கள்? எங்க இருக்க வேண்டிய ஆட்கள்? எங்க வச்சிருக்கு உங்களுக்கு எல்லாம் ஒரே யூனிஃபார்ம். ஓ, அதனாலதான் ஒரே யூனிஃபார்ம் கொடுத்துருக்கோ. பச்சை கலர் ப்ளூ கலருக்கு பதிலா என்ன கலர் கொடுத்துருக்காங்க? என்ன கலர்? ரோஸ் கலர்ல கொடுத்திருக்காங்க. என்றால் நீங்கள் யார்? நீங்கள் யார்? ஸ்டூடெண்ட்ஸ், அப்படிதானா? மாணவர்களா? உண்மையிலே இந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு இருக்கிறதா அல்லது இளைஞர் மத்தியிலேயே நோயாளிகள் நிறைய பேர் உருவாகி கொண்டு இருக்கிறார்களா? ஒரு உரைநடை கவிதை வாசிக்கணும்னு ஆசைப்படுறேன். வாசிக்கணுமா? ரைட். இன்றைய இளைஞர்களின் சிந்தனை சிறகுகள் எங்கே பறந்து கொண்டிருக்கிறது? அதுதான் இன்னைக்குள்ள டைட்டில், அப்படிதானா? இன்றைய இளைஞர்களின் சிந்தனை சிறகுகள் எங்கே பறந்து கொண்டிருக்கிறது? இன்றைய இளைஞர்கள் சிந்திக்கும் தன்மை உடையவர்களாக இருக்கிறார்களா அல்லது வெறுமனே சிரிக்கும் தன்மை உடையவர்களாக இருக்கிறார்களா? இன்றைய இளைஞர்கள் சிந்திக்கும் தன்மை உடையவர்களாக இருக்கிறார்களா அல்லது வெறுமனே சிரிக்கும் தன்மை உடையவர்களாக இருக்கிறார்களா? எப்படி இருக்கிறாங்க? சிந்திக்கும் தன்மை உடையவர்களா? ஓகே. சிந்திக்கும் தன்மை உடையவர்களாக இருந்தால் அவர்களது சிந்தனை சிறகுகள் எங்கே பறந்து கொண்டிருக்கின்றன?
இன்றைய இளைஞர்கள் சிந்திக்கும் தன்மை உடையவர்களாக இருந்தால் அவர்களுடைய சிந்தனை சிறகுகள் எங்கே பறந்து கொண்டிருக்கின்றன? இளைஞர்களே, உங்கள் சிந்தனை சிறகுகள் பறந்து கொண்டிருக்கின்றனவா அல்லது இன்ஸ்டா வலைகளில் சிக்கி எங்கே? இளைஞர்களே, உங்கள் சிந்தனை சிறகுகள் பறந்து கொண்டிருக்கின்றனவா அல்லது இன்ஸ்டா வலைகளில் சிக்கி சிறகுகள் முறிந்து வீழ்ந்து கிடக்கின்றனவா? இளைஞர்களே, உங்கள் கற்பனை குதிரை, இளைஞர்களே, உங்கள் கற்பனை குதிரை எங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது? ஓடிக்கொண்டிருக்கிறதா அல்லது கூலி எனும் மாபெரும் மரக்கனால் கடிவாளம் இடப்பட்டு கட்டுண்டிருக்கிறதா? இளைஞர்களே, உங்கள் சிந்தனை சிறகுகள் பறந்து கொண்டிருக்கின்றனவா அல்லது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வாயடித்துக் கொண்டிருக்கிறதா? இளைஞர்களே, உங்கள் கற்பனை குதிரை ஓடிக்கொண்டிருக்கிறதா அல்லது பப்ஜி ஃப்ரீ ஃபயர் சுழலில் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறதா? இளைஞர்களே, உங்களுடைய சிந்தனை சிறகுகள் பறந்து கொண்டிருக்கிறதா இல்லை பப்ஜி ஃப்ரீ ஃபயர் போன்ற சுழலில் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறதா? சிந்திக்க தெரியாதவர்களையும் கனவு காணாதவர்களையும், சிந்திக்க தெரியாதவர்களையும் கனவு காணாதவர்களையும் இந்த உலகம் என்ன பெயரிட்டு அழைக்கும் தெரியுமா? சிந்திக்க தெரியாதவர்களையும் கனவு காணாதவர்களையும் இந்த உலகம் என்ன பெயரிட்டு அழைக்கும் தெரியுமா? என்ன பெயரிட்டு அழைக்கும்? மாணவர்கள் என்றால் மன நோயாளிகள் என்றால், மாணவர்கள் என்றால் மன நோயாளிகள் என்றால், என்றால் நீங்கள் யார்? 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 எனது அன்பு இளைஞர்களே, உங்கள் சிந்தனை சிறகுகள் உங்கள் சொந்த விரல்களாலேயே முறிக்கப்பட்டு செல்போன் சமூக வலைதளங்களுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறது. கற்பனை குதிரைகளோ இங்கே பார் வசதி உண்டு என்பதனை மட்டுமா தேடிச் செல்கிறது? கற்பனை குதிரைகளோ இங்கே பார் வசதி உண்டு என்பதனை மட்டுமா தேடிச் செல்கிறது? கஞ்சா முதல் காஞ்சனா வரை நாடி செல்கிறது. மூளையோ கழுத்தறுத்தான் கோழி கொண்டையின் மண்டை ஓட்டு சவப்பொட்டிக்குள்ளே வைத்து மூடப்பட்டு இருக்கிறது. மூளையோ கழுத்தறுத்தான் கோழி கொண்டையின் மண்டையோட்டு சவப்பெட்டிக்குள் வைத்து மூடப்பட்டு இருக்கிறது. எண்ணங்கள் யாவும் கூகுள் சர்ச்சிலேயே காலத்தை தள்ளுகிறது. துப்பட்டாவுடன் சேர்ந்து துணையும் ரேஸ் பைக்கில் பறக்கிறது. சினிமாக்காரர்களையே கண்மூடித்தனமாக நம்புகிறது. இன்ஸ்டா ரீல்ஸிலேயே சுய இன்பம் காண்கிறது. ஆம், அக்காக்கள் பலரையும் பின்தொடர்ந்து இன்ஸ்டா ரீல்ஸிலேயே சுய இன்பம் கொள்கிறது.
மோகத்தை காதல் என கொஞ்சமும் பகுத்தறிவின்றி பாடம் எடுக்கிறது. சக மாணவனை புருஷன் என்கிறது, சக மாணவியை பொண்டாட்டி என்கிறது. சக மாணவனை புருஷன் என்கிறது, சக மாணவியை பொண்டாட்டி என்கிறது. தாடி வைத்திருந்தால் பிடிக்கும் என்கிறது. கேடியைத்தான் காதலிப்பேன் என்று திமிருகிறது. தாடி வைத்தால் பிடிக்கும் என்கிறது, கேடியைத்தான் காதலிப்பேன் என்று திமிருகிறது. மேக்கப் இன்றி வெளியே வரமாட்டேன் என்கிறது. மேக்கப் இன்றி வெளியே வரமாட்டேன் என்கிறது. ஆனால் 19லேயே ஓடி போகிறது. ஆம், வெறும் 19லேயே வீட்டை விட்டு ஓடி போகிறது. பிஞ்சிலேயே பலதாரம் கொண்டிருக்கிறது. பிஞ்சிலேயே பலதாரம் கொண்டிருக்கிறது. பெற்றோர்களை சற்றும் நினையாதிருக்கிறது. பெரும் பணக்கார வாழ்க்கை வாழ நினைக்கிறது. பெற்றோர்களை சற்றும் நினையாதிருக்கிறது. பெரும் பணக்கார வாழ்க்கை வாழ நினைக்கிறது. பன்னாடையிலிருந்து பெண்ணாடைக்கு வந்திருக்கிறது. பன்னாடையிலிருந்து பெண்ணாடைக்கு வந்திருக்கிறது. முழுக்கால் சட்டையை ஊக்கால் மாட்டி மாணவ சமூகத்தில் இருந்து விலகி நிற்கிறது. பல ஜாதி மத அடையாளங்களை காட்டி பிழைத்திடலாம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது போலும் வாகனம் ஓட்டி. ஆம், எப்படியும் பிழைத்திடலாம் என்கிற நம்பிக்கை மட்டுமே இருக்கிறது போலும் வாகனம் ஓட்டி. ஆனால் இதையெல்லாம் இல்லையடா வாழ்க்கை என்பதனை இவர்களுக்கு யார்தான் காட்டிடுவார் சுட்டி. இவையெல்லாம் இல்லையடா வாழ்க்கை என்பதனை யார்தான் காட்டிடுவார் சுட்டி. யார் காட்டுவா? காட்டுறதுக்கு யாரும் இருக்காங்களா? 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 யார் இருக்கா? யார் இருக்கா? நாய் வளர்த்து பார்த்துருக்கீங்களா? என்னென்ன நாயெல்லாம் வளர்க்குறாங்க ஊர்ல? வேட்டை நாய், டாபர்மேன், பிளாக் லேப், வேற ஜெர்மன் ஷெப்பர்ட். ஓகே, லேபர்டாக்கு அது இல்லைன்னு சொல்லி வளர்க்குறாங்க. திருநெல்வேலியில கொஞ்சம் நாய்கள் வளர்க்குறாங்க. அந்த நாயெல்லாம் உங்க ஊர்ல உங்க வீட்டுல வளர்க்குறாங்களான்னு பாருங்க. செத்த நாய், விளங்காத நாய், உருப்படாத நாய், சோபாரி நாய், கடி நாய், வெறி நாய், தெரு பொறுக்கி நாய் இருக்கா? வளர்க்குறாங்களா? எங்க வளர்க்குறாங்க? எல்லாரும் வீட்லயும் வளர்க்குறாங்களா? எந்த நாய் அது? எந்த நாய் அது? அந்த நாயெல்லாம் எங்க வச்சிருக்கணும்?
அப்போ பள்ளிக்கூடத்துக்கு இன்னைக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளை அனுப்புகிறார்களா, நாய் குணம் உள்ளவர்களை அனுப்புகிறார்களா? என்ன ஒரு தைரியம் அந்த நாய் நான் தான் சொல்றதுக்கு. அப்படிதானா? அப்படிதானா? ஊர்ல யார் யாருக்கு என்னதான் வருதான்? ஊர்ல யார் யாருக்கெல்லாமோ என்ன வருதான்? என்ன வருது? ஆனா யாருக்கு வந்து தொலைய மாட்டேங்குதான்? யாருக்கு வந்து தொலைய மாட்டேங்குது? என்ன கொடுமை சார். வீட்டுல இருக்கிற அம்மாவையும் அப்பாவையும் எப்படி பார்த்துட்டு இருக்கோம்? பேய் மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். அப்படிதானா? அப்படிதானா? நீ எல்லாம் என்கிட்ட பேசாதம்மா, நீ எல்லாம் என்கிட்ட எதுவும் சொல்லாத, டச் மீ not அப்படின்னு என்னது கேள்விப்பட்டீங்களா? டச் மீ not, என்ன தொடாத அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. அப்படிதானா? வீட்டுல பெத்தவங்களாலையும் உங்களை தொட முடியல, பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்களாலும் உங்களை தொட முடியவில்லை, கல்லூரிகளில் பேராசிரியர்களாலும் உங்களை எதுவும் செய்ய முடியல. தொடாத அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு பிள்ளைங்க பெற்றோர்களை பார்த்து தொடாதன்னு சொல்றாங்க. அடுத்த வார்த்தை என்னது? டீச் மீ not அப்படின்னா என்னது? அப்படின்னா என்னது? நீ ஒண்ணு எனக்கு ஒண்ணும் சொல்லி, நீ சொல்லி நான் ஒண்ணும் கேட்க வேண்டாம். அப்படிதானா? டச் மீ நாட்ல இருந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு எப்படி போயிருக்குது? டீச் மீ not, நீ ஒண்ணு எனக்கு சொல்லி தர வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி போயிருக்காங்க. இப்ப அடுத்த லெவல் எங்க போயிருக்கிறாங்க? வாட்ச் மீ not அப்படின்னு என்ன அர்த்தம்? வாட்ச் மீ not என்னது? என்ன நான் எங்க போனாலும் பின்னாடியே வந்து வேவு பார்த்துக்கிட்டு செல்போனை நோண்டிக்கிட்டே இருந்தா, செல்போனை நான் பேசிக்கிட்டே இருந்தா எங்கேயும் போயிடணும், யாருடையும் போயிடணும், நான் தப்பா தான் பார்ப்பேனோ அப்படின்னு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? வாட்ச் மீ not அப்படின்னு சொல்லிட்டு பெத்த பிள்ளைங்க யார்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க? அப்படிதானா? அடுத்து என்ன போயிட்டு இருக்குது? கேட்ச் மீ not அப்படின்னு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அதாவது சொல்லுவாங்களே, சிறுத்தை சிக்கும் சில்வண்டு சிக்காது. அப்படிதானா? எத்தனை லாக் போட்டு வச்சிருக்குது? எத்தனை லாக்மா லாக் போட்டு வச்சிருக்கீங்களா? எதுக்கு லாக் போட்டு வச்சிருக்கீங்க? மொபைலுக்கு. மொபைலுக்கு மட்டுமா லாக் போட்டு வச்சிருக்கீங்க? எதுக்கெல்லாம் லாக் போட்டு வச்சிருக்குது? எதுக்கெல்லாம்? கேலரிக்கு ஒரு லாக்கு, இன்ஸ்டாவுக்கு ஒரு லாக்கு, வாட்ஸ்அப்புக்கு ஒரு லாக்கு, வேற எதுக்கு? ஃபேஸ்புக்கு ஒரு லாக்கு, பர்சனல் சாட்டுக்கு, நார்மல் மெசேஜுக்கு கூட ஒரு லாக். வீட்டுக்கு கேஸுக்கு ஒரு ஓடிபி வந்தா என்ன பண்ண முடியல?
அன்லாக் பண்ணி சொல்ல முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? கேட்ச் மீ not, என்ன பிடிச்சிருவ நீ, அப்படின்னா. அதையும் தாண்டி யார் கண்டுபிடிக்கிறா? யார் கண்டுபிடிக்கிறா? தம்பி தங்கச்சி வேவு பார்க்குது, பெரிய எனிமிகள். அப்படிதானா? மாற்றுறதே யாராலதான்? எம்மோ அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கா தெரியுமா? எவ்வளவு உனக்கு உன் மோவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், உன் மோவன் எங்க போயிட்டு இருக்கான், அவன் என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறது தெரியுமான்னு சொல்லிட்டு யாரு கேட்ச் பண்ணிட்டு இருக்கா? யாரு? சொந்த தம்பிகளாலே சூனியம் வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அப்படிதான் சொந்த தங்கையாலும் சொந்த அக்காவாலும் சூனியம் வைக்கப்பட்டிருக்கு. அப்படிதானா? ஆனா என்ன ஆயிரணும்? Ditch me not. Ditch me நாட்னா என்னது? நம்ம வாழ்க்கை எதுக்குள்ள விழுந்துடக்கூடாதான்? சாக்கடைக்குள்ளேயோ குழிக்குள்ளேயோ விழுந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருக்குதான். அப்படிதானா? Touch me not, teach me not, watch me not, catch me not. இப்படி இருந்தா டீச் மீ நாட்டுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா? வாழ்க்கை எங்க போவோம்? வாழ்க்கை எங்க போகும்? படுகுழியில பாதாளத்துக்கு தான் போகும். போகுமா போகாதா? போகுமா போகாதா? போகும். ஸோ இளைஞர்களே, உங்களுடைய பாதை எதை நோக்கி இருக்கிறது? இங்க இருந்து காலேஜ் முடிஞ்சு நீங்க வெளியே போறீங்க, ஓகேவா? சொக்கங்குடியிருப்புக்கு போகணும் அப்படின்னா இந்த பாதைக்கு போகணுமா, இந்த பாதைக்கு போகணுமா? இங்க இருந்து காலேஜ் விட்டு வெளியே போன பிறகு தட்டார்மடம் போகணும். வலது பக்கமா போகணுமா, இடது பக்கமா போகணுமா? வலது பக்கமா போகணுமா, இடது பக்கமா போகணுமா? வலது பக்கமா போகணும். நீ வலது பக்கமா போகிறதுக்கு பதிலா இடது பக்கமா சொக்கங்குடியிருப்பு பாதையை நோக்கி இல்ல படுக்கப்பத்து பாதையை நோக்கி வேகமா போற. Will you reach your destination? நீ உன்னுடைய இலக்கையோ நீ போய் சேர வேண்டிய இடத்தையோ அடைவியா? அடைவியா? ஏன்? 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 தட்டார்மடம் போகணும்னா எந்த பாதைக்கு போகணும்? வலது பக்கமா போகணும், அப்படிதானா? படுக்கப்பத்துக்கு போகணும்னா இடது பக்கமா போகணும். படுக்கப்பத்துக்கு போக வேண்டிய பாதைக்கு நீ வலது பக்கமா தட்டார்மடம் நோக்கி போன அப்படின்னா will you reach your destination? நீங்க இலக்கை அடைவீர்களா? இல்லை. ஏன்? நீங்கள் பயணிக்க வேண்டிய பாதை வேறு, சரியா? அப்ப அந்த பாதையில நீங்க வேகமா போய் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? வெஹிக்கிள்ஸ மாத்தி போய் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? சைக்கிள்ல போறதுக்கு பதிலா பைக்ல போறீங்க, பைக்ல போறதுக்கு பதிலா கார்ல போறீங்க. Will you reach your destination? Never. Why?
நீ போகும் பாதை தவறாக இருப்பின் அங்கே நீ வேகமாக போய் பயனில்லை, வாகனங்களை மாற்றிச் சென்றும் பயனில்லை. அதுவே சரியான பாதையில் நீ நிதானமாக நிறுத்தி நிறுத்தி சென்றாலும் என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு இல்ல ஒரு நாள் you will reach your destination. You will reach your destination. ஓகேவா? சோ நம்ம ஏற்கனவே ஒரு கவிதை வாசிச்சோம் இல்லையா? இதெல்லாம் இல்லையடா வாழ்க்கை என்பதனை யார்தான் இருக்கிறார்? யார் இருக்கிறார் சுட்டி காட்டுறதுக்கு? அப்பா அம்மா இருக்கிறாங்க. பட் அதை நாம கேட்கிறோமா? சொன்னதையே சொல்லாதம்மா. என்ன சொல்றோம்? சொன்னதையே சொல்லாத. ஏன்? என்ன ரெக்கார்டு மாதிரி? என்ன ரெக்கார்டு மாதிரி? தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொன்னதையே சொல்லாத. அப்படிதானா? சொன்னதையே சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன மென்டலான்னு அம்மாவையும் அப்பாவையும் கேட்கிறாங்க. அப்படிதானா? எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேன், நீ என்ன லூசான்னு யார் கேட்கிறா? பெத்தவங்களும் மாத்தி மாத்தி கேட்டு பிள்ளைங்க பெத்தவங்களை லூசுன்னும் பெத்தவங்க பிள்ளைங்களை மெண்டல்னு சொல்லி இன்னைக்கு என்ன ஆயிட்டு இருக்குது? அது ஃபேக்ட் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு.